எல்லாருக்குமே யாரா இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள் அந்த சிஸ்டத்த பழகுறக்கு நாட்கள் பிடிக்கும். சிஸ்டம் கைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சிஸ்டத்த அவர்களுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். அதுக்குள்ள மாத்துவார்கள். இந்த மாற்றம் அப்படிங்கிறது மூணு மாதத்துலருந்து ஆறு மாதம் வரை டோட்டலாவே ஸ்டைல் மாத்தக்கூடிய விஷயங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கும். அது டாப் டூ பாட்டம் சின்ன இடம், சின்ன ஆஃபீஸ்லேருந்து பெரிய நாடுகள் வரையும் சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாரி தான் இப்ப அமெரிக்கால ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம். ட்ரம்ப்ப பொறுத்தவரை அதிரடி ஆட்டக்காரர் தான். அந்த அதிரடி ஆட்டக்காரர் சிஸ்டத்த பழகுறக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நாலு வருஷம் சிரமப்பட்டாரா அப்படின்னு கேட்டா, அவர் பழகவே விரும்பல. சிஸ்டம் நம்ம கையெழுத்து போடும்போது பூரா நாய்க்குட்டி மாரி பின்னாடி வந்துரும் அப்படின்னு நெனச்சாரு. உண்மையும் கூட. பல இடத்துல வந்துச்சு, பல இடங்கள்ல வரல. அத மனுஷன் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப சிஸ்டத்த தனக்கேத்தாப்புல ரெடி பண்றாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா, முந்தி கடைசி காலங்கள்லயும் சரி, கடைசிக்கு ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடியும் சரி, இவர் பிளான் பண்ணது அப்படிங்கிறது ஈரானோட ஒரு யுத்தத்துக்கு. அதுக்கு மிகப்பெரிய தடைக்கல்லா இருந்தது யாருன்னு பார்த்தோம்னா, கூட்டுப்படை தளபதி மார்க் மில்லி தான். இந்த மாரி இடைஞ்சல்கள் வரக்கூடாது அப்படின்னு அவர் பிளான் பண்ணுவாரு அப்படின்னு செகண்ட் டெர்ம்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருந்துச்சு. ஏறக்குறைய அதை நோக்கி போறார்கள். இது யுத்தம் சார்ந்து, வார் மிஷன் சார்ந்து. லோக்கல்ல லோக்கல்ல இருந்து வெளியுறவு கொள்கை வரையும் டிசைன் பண்றதுக்கு பல நேரங்கள்ல பல இடைஞ்சல்கள் இருந்துச்சு. அத பூராமே தன்னோட ஆட்கள், தனக்கு விசுவாசமான ஆட்களை நிரப்புறாரு. டாப் டு பாட்டம் நிரப்புறாரு. அப்படி டாப் டு பாட்டம் நிரப்பும் போது ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்காவோட கோர் சிஸ்டத்தையும் மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை விரும்புறார். ஏற்கனவே நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ட்ரை பண்ணதும் அதான். அந்த அமெரிக்காவோட ப்ரொசீஜரே மாத்தி செயல்படணும்னு விரும்பினாரு. அவ்வளவு சீக்கிரம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் தாண்டி வந்த வெள்ளை மாளிகையோட ஒரு வேவை பார்த்த இமீடியட்டா இவர் நினைச்ச ஸ்டைலுக்கு மாற்ற முடியுமானா மாற்றவே முடியாது. யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அதை இப்ப மனுஷன் என்ன அளவுக்கு பிளான் பண்ணி ட்ரை பண்றாருன்னா, பூரா நம்ம ஆளுகளா இருந்தா என்ன? அதை நோக்கி அவர் எடுத்து வச்ச முதல் அடி, அதாவது இன்னும் பெருசா வெளியில வரல, மேபி மாற்றங்கள் இருக்கலாம். கூட்டுப்படை தளபதி முதற்கொண்டு மாற்றம், பென்டகன்ல இருக்கக்கூடிய ஒரு டசன் ஆட்களுக்கு மாற்றம். இந்த மாற்றம் அப்படிங்கிறது இவருக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்கிற சந்தேகம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு இவரோட ஆட்களை கொண்டு போறது. அதே மாதிரி நாலு வருஷம் வெளில இருந்தப்ப எவன்லாம் விமர்சிச்சானோ, அதே மாதிரி நாலு வருஷம் நான் உள்ள இருந்தப்ப எவன்லாம் இடைஞ்சல் கொடுத்தானோ, நாலு வருஷம் வெளியில இருந்தப்ப நான் அந்த பக்கம் ஒரு சின்ன குண்டூசியை வச்சு இவரை டைவர்ட் பண்ணி விட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அம்புட்டு பயலுகளையும் ஒரு ஹிட் லிஸ்ட் பண்ணி தூக்குறாரு. நார்மலா பென்டகனை பொறுத்த வரையும் உலகம் பூரா ஆட்களை தூக்குறது தான் இவர்களோட வேலையா இருக்கும். பென்டகனுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்னு இருந்துச்சு. அதெல்லாம் வெளிநாட்டுல தான். உள்ளூர்ல உனக்கு நிகர் உங்க அதிபர் இருக்காரு போப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி சம்பவங்கள் வர ஆரம்பிச்சது. டாப் டு பாட்டம் மிகப்பெரிய ஜெனரல்கள் கூட வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டில் தூங்கிட்டு இருந்த ஆட்கள் கூட திருப்பி பென்டகனுக்குள்ளே வர வேண்டியது தான். அந்த மாதிரி அவரோட ஸ்டைலில் எல்லாமே செய்கிறாரு. இதில் முதல் ஆட்டம் காட்டுறது பென்டகன் தான். அடுத்தடுத்து பென்டகன் மட்டும் கிடையாது, எஃப்பிஐ, சிஐஏ எல்லா சிஸ்டத்துலையும் தன்னோட ஆட்களை கொண்டு போக போகிறது உறுதி. அதுக்கேற்ற ஆட்களை உள்ளுக்குள்ளே இறக்கி இருக்காரு. அவர்களுக்கு முழுக்க இதில் பேக்ரவுண்டு இருக்குது இல்லைங்கிறதுலாம் தேவையே இல்லை. சொல்கிறத செய்வானா, அதே சமயம் நமக்கு ஈடு கொடுத்து செய்வானா, இந்த ரெண்டு விஷயத்தை தான் பார்க்குறாரு. சொல்கிறத செய்வான் அப்படிங்கிற ஒரு டசன் கூட்டம் இருக்கும். நமக்கு ஈடு கொடுத்து செய்வானா அப்படிங்கிறத இவர் பிரச்சாரத்திலேயே ஸ்மெல் பண்ணிக்கிட்டார். பிரச்சாரத்துக்கான எவ்வளோ தீவிரமான ஏற்பாடுல யார் யார் இருந்தார்களோ அந்த ஆட்களையே தூக்கி உள்ளுக்குள்ளே போடுறார். அவர்களுக்கு கொஞ்சோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், மிச்சத்தை அவன் திறமையில இந்த மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே பழகிக்குவான். இல்லை நம்ம சொல்கிறத கேட்டே ஓடி பழகிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். கை கொடுக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர் வெறும் இராணுவ ரீதியாக மட்டும் இதை ட்ரை பண்ண போகிறது கிடையாது. ஃபினான்ஷியல் எல்லாத்துலேயும் தொடுவார். வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி எல்லாத்துலேயும் டாப் டு பாட்டம் தொடும்போது ஏகப்பட்ட நாடுகளுக்கு சிக்கல். சொல்லப்போனால் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் எல்லா விஷயத்துலையும் சிக்கல் வரும். முக்கியமாக இவர் குறி வைக்கிறது அப்படிங்கிறது யுத்தம், யுத்த களத்தை ஓரமாக வச்சிடலாம். அதுக்கடுத்து இந்த டாலர் விவகாரம், இந்த டாலர் விவகாரம் யுத்தத்தையே சந்திச்சிருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு பெரும் ப்ரெஷரை எல்லா பக்கமும் இறக்க தயாராயிட்டார்கள் அப்படிங்கிறதா. அதனால வரப்போற நாட்கள் உலகத்துக்கு யுத்தம் பஞ்சம் இருக்கோ இல்லையோ, யுத்தத்துக்கு நிகரான அழுத்தத்துல உலகம் சிக்கி தவிக்கும் அப்படிங்கிறது இப்ப கிளியரா தெரிஞ்சு போச்சு. அடுத்து முழு மூச்சா இவர்கள் உட்கார்ந்து கையெழுத்து போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உண்மையிலே இப்ப உலகத்துல நடந்தது ஒரு ரெண்டு யுத்தம் பெரிய அளவு சொல்லலாம். உக்ரைன் சொல்லலாம், அடுத்து இஸ்ரேல் செய்யக்கூடிய காசா, லெபனான், ஈரான் சொல்லலாம். ஆனா இதுக்கோட அழுத்தங்கள் அப்படின்னு நமக்கு பாதிப்படைஞ்சோம்னா கிடையாது, பெரிய அளவு பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போகலாம். முதலாம் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் போன்ற பாதிப்புகளை உலகம் இனிமே வருங்காலங்களில் சந்திக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மள மூன்றாம் உலக யுத்தம் நடக்குதோ நடக்கலையோ, அதை தடுக்கிறேங்கிற பேர்லையோ இல்லை நடத்துகிறேங்கிற பேர்லையோ வெவ்வேறு விஷயங்களை அமெரிக்காவோட வல்லரசு பதவியை தக்க வைக்கணும் அப்படின்னா டாலரை நிலைநிறுத்தணும். அதில் பத்து பர்சன்ட் போனால் கூட அமெரிக்காவோட பதவி போகுமான்னு கேட்டால் போகாது. எவ்வளவுதான் போராடினாலும் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே தூக்க முடியாதுங்கிறதும் ஒரு சைடு உண்மை. ஆனால் அந்த பத்து பர்சன்ட்டை நீ தூக்க முடியாதுன்னு ட்ரம்ப் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சப்பாடு ஏறக்குறைய எல்லா பக்கமும் ஒரு ஷேக் இருக்கும். உலக யுத்தம் நடக்குதோ, அதனால்தான் இவ்வளவு பொருளாதார சிக்கல்கள் இருக்கோ, நாடுகள் உரசிக்குதோ அப்படிங்கிற பேச்சு அடிபட்டாலும் ஆச்சரியப்படுறக்கு இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.